அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களோட நேரத்தை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக மாற்றுற மாதிரி நிறைய ஆப்ஸ் இன்றைக்கி நம்மளோட ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அந்த ஆப்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு குழந்தையுமே நம்மளுடைய மொபைல் ஃபோனை யூஸ் பண்ண தெரியாமலே இல்லை. கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் அவங்களாவே நிறைய ஆப் போய் அவங்களே யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுக்குறாங்க. ஆனாலும் குழந்தைங்களுக்கு வேண்டிய தரமான விஷயங்களையும் முக்கியமான செய்திகளையும் நம்ம அவங்க மனதில் பதிய வைக்கணும்னா அதுக்காகவே நிறைய ஸ்பெஷல் ஆப்ஸ் எல்லாமே ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அப்படி குழந்தைங்களுக்காக மட்டுமே இருக்க ஸ்பெஷல் ஆப்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்க போகிறோம். முதல் ஆப் பார்த்தோம்னா யூடியூப் கிட்ஸ். நம்ம எல்லாத்தோட மொபைல்லையும் யூடியூப் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் யூடியூப்பில் குழந்தைங்க என்னதான் வீடியோஸ் பார்த்தாலுமே அதில் வர தேவையில்லாத ஆட்ஸ்னால குழந்தைங்களோட மனதை பாதிக்கிறதுக்கான நிறைய காரணங்கள் யூடியூப்பில் இருக்குது. அதுக்காகவே தான் யூடியூப் கிட்ஸ்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்போட ஸ்பெஷல் பார்த்தோம்னா அதில் பேரண்ட் கண்ட்ரோல், நம்ம குழந்தைங்க மொபைலை எவ்வளோ நேரம் வீடியோ பார்க்கலாம், எதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளே செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த யூடியூப் கிட்ஸ் ஆப்பில் நீங்கள் டைமை செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க வீடியோ பார்த்துட்ருக்க பார்த்துட்ருக்க அந்த டைமை லிமிட்டை தாண்டி பார்த்தாங்கன்னா தன்னாலவே அந்த ஆப் ஆஃப் ஆகி லாக் ஆகிரும். அதனால குழந்தைங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் மொபைல் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தோம்னா NASA visualisation explorer அப்படிங்கிற ஒரு ஆப். இந்த ஆப்பில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா நம்ம பூமியில் நடைபெற மாற்றங்களும் பால்வெளி அண்டத்தில் ஏற்படுற மாற்றங்களை பற்றியான எல்லா தகவல்களும் இந்த ஆப்பில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பூமியில் மாறிக்கொண்டிருக்கிற வெப்பநிலை எப்படி மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியும், ஒவ்வொரு செயற்கைக்கோள்களும் சூரியன்கிட்ட போனாலுமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நமக்கு வேண்டிய தகவல்களை எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த ஆப்பில் இருக்கும். இந்த ஆப்பில் வெறும் இன்ஃபர்மேஷனாக மட்டும் இல்லாமல் நிறைய அனிமேஷன் வீடியோஸாக குழந்தைங்களை என்டர்டெயின் பண்ணுற வீடியோவாக நிறைய வீடியோஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா Khan Academy Kids. இது ஒரு லேர்னிங் ஆப். குழந்தைங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த Khan Academy Kids app. இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு எந்த ஒரு கட்டணம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. எண்களை பற்றியும் எழுத்துக்களை பற்றியும் இந்த ஆப்பில் நம்ம நிறைய கற்றுக்கலாம். குழந்தைங்களுக்காகவே பேசிக்கான மேக்ஸும் அவங்க லாங்குவேஜ் ஓரியன்ட் சப்ஜெக்டை பற்றியும் ஈஸியாக கற்றுக் கொடுக்குற வகையில் நிறைய வீடியோஸ் இந்த ஆப்பில் இருக்குது. வீடியோஸ் மட்டும் இல்லாமல் புக் டைப்லையும் அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் நம்மளாவே வச்சுக்கிற மாதிரியும் புக் டைப்லையும் நிறைய விஷயங்கள் இந்த ஆப்பில் இருக்குது.
இயற்கையை பற்றியும் விலங்குகளை பற்றியும் பள்ளி படிப்புகள் இதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் அவங்க பொதுவாக கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆப்பில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா டைனி கார்ட்ஸ். இதில் வந்து ஒரு புது மொழியை வந்து நம்ம கற்றுக்க முடியும். நீங்கள் இதை ப்ளே ஸ்டோர் டைனி கார்ட்ஸ்னு டைப் பண்ணிங்கன்னா டைனி கார்ட்ஸ் பை Duolingo அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு Duolingo learning app அப்படின்னு சொல்லி வரும். இதுவுமே குழந்தைங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆப் தான் இந்த டைனி கார்ட்ஸ். இதில் இருக்க நிறைய தகவல் பார்த்திங்கன்னா கார்ட் டைப்பில் இருக்கும். பேபிஸ் வந்து அவங்க ஸ்க்ரீனில் என்னென்ன வீடியோஸ் வருது, என்னென்ன லெட்டர்ஸ் வருதுன்னு அதை பார்த்துக்கிட்டே மட்டும் இருக்காமல் அந்த ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் அந்த வீடியோஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இன்ஃபர்மேஷன் வந்த உடனே இடையில வந்து நிறைய கார்ட்டூன்ஸ் கொஸ்டின்ஸு கேட்பாங்க. அதுக்கு அதை நம்ம எப்படி சொல்கிறது, உச்சரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் அதில் சொல்லி தருவாங்க. அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது நம்ம குழந்தைங்களும் திருப்பி அதை உச்சரிக்கும் போது நிறைய விஷயங்கள் அந்த ஆப்பை பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்க மனதில் பதியும். அடுத்ததாக பார்த்தோம்னா how to make origami அப்படிங்கிற ஆப்பு. பொதுவாகவே குழந்தைங்க எல்லாத்துக்குமே பொம்மை வச்சு விளையாடுனா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பேப்பரில் நமக்கு பிடிச்ச பொம்மையை நம்மளே செஞ்சு விளையாடுறதுனா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்காக இருக்கிற ஆப்பு தான் இந்த how to make origami. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேப்பர் கிராஃப்டில் இருக்க டால்ஸ்லாம் எப்படி எப்படி செய்யலாங்கிறத பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆப்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஆப் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கும். கூடிய சீக்கிரம் இந்த ஆப்பை எப்படி லாகின் பண்ணுறது வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.